அன்பான மேஷம் லக்னத்தைச் சேர்ந்த மற்றும் மேஷம் ராசியை சேர்ந்த ஆண்களுக்கும் பெண்களுக்கும் மட்டுமில்லாமல் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நவகிரகங்களிலேயே மிகவும் வலிமை வாய்ந்த கிரகமான சனியின் மாற்றங்களுள் ஒன்றான சனி வக்ரப்பெயர்ச்சியில் என்ன மாதிரியான மாற்றங்களும் முன்னேற்றங்களும் நிகழ்கின்றது என்று இந்த பதிவில் பார்ப்போம். இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ஜூன் மாதம் பத்தொன்பதாம் தேதியிலிருந்து சனி தன்னுடைய ஆட்சி வீடான கும்பம் ராசியில் வக்ரநிலையை அடைகிறார். சுமார் நான்கரை மாதங்கள் சனி வக்ரநிலையிலிருப்பார். எல்லா கிரகங்களுக்கும் தந்தையாக கருதப்படுகின்ற சூரிய பகவானுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் சனி பயணிக்கும்போது வக்ரநிலை பெறுகிறார். சூரியன் சஞ்சரிக்கும் ராசிக்கு ஐந்தாம் வீட்டில் சனி இருக்கும்போது வக்ரம் நிவர்த்தி அடைகிறார். பாவகிரகம் வக்ரம் பெற்றால் தன்னுடைய சுயத்தன்மைக்கு மாறாக சுபபலன்களை சுபதன்மையோடு கொடுக்கும். சுபகிரகம் வக்ரம் அடைந்தால் சுபத்தன்மைக்கு மாறுபட்ட அசுபபலன்களை அசுபத்தன்மையோடு கொடுக்கும். சனிவக்ர காலகட்டத்தில் பின்னோக்கி செல்கிறது என்று கூறப்படுகிறது. ஆனால் உண்மையில் பின்னோக்கி செல்வதில்லை. அதாவது நாம் ஏதோ ஒரு வாகனத்தில் பயணிக்கும்போது நம்முடன் வரும் பக்கத்து வாகனத்தின் வேகத்தை விட நம் வாகனம் வேகமாக செல்லும் போது பக்கத்தில் வரும் வாகனம் பின்னோக்கி செல்வது போல் தோன்றும். ஆனால் உண்மையில் அந்த வாகனம் பின்னோக்கி செல்வதில்லை. சனிகிரகத்தின் பக்கத்தில் பூமி சனியை விட வேகமாக செல்கின்ற தருணத்தில் சனி பின்னோக்கி செல்வது போல் தெரியும். ஆனால் சனி பின்னோக்கி செல்வதில்லை. மேலும் இந்த சனிவக்ர காலகட்டங்களில் பூமிக்கும் சனிக்கும் இடைவெளி குறைவாக இருக்கும். எனவே சனியின் ஆதிக்கம் பூமிக்கு அதிகமாக கிடைக்கும். சனி வக்ரமானால் ஆற்றல் பலம் அதிகரிக்கும். ஏனென்றால் சூரியனை விட்டு சனிகிரகம் அதிக அளவிலான தூரத்திலிருக்கும். சனி சூரியனின் ஈர்ப்பு விசையால் பாதிக்காது. சனி சூரியனுடைய கட்டுப்பாட்டை மீறிவிடும். சூரியனுடைய கட்டுப்பாடு இல்லாமல் தன்னுடைய சுய வேகத்தோடு சனி பயணிக்கும்போது சனிக்கு பலம் பன்மடங்கு அதிகரிக்கும். எனவே வக்ர காலங்களில் சனியின் ஆற்றல் கூடுதலாக இருக்கும். வக்ரம் பெற்ற சனி தன்னுடைய இயற்கையான தன்மைக்கு மாறுபட்ட, அதாவது இயற்கையான பாவகிரகமான சனி சுபதன்மையோடு பலன்களை அள்ளிக் கொடுப்பார். மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சனி பகவான் இரண்டாயிரத்து இருபத்தைந்து மார்ச் மாதம் வரை ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் சஞ்சரிப்பார். ஜூன் மாதம் பத்தொன்பதாம் தேதி இரண்டாயிரத்து இருபத்து நான்கு முதல் வக்ரநிலையில் லாபஸ்தானத்திற்குள் பயணிக்கிறார். சனி பகவான் வக்ரகதியில் மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும்போது என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் மாற்றங்கள் கிடைக்குமென்று இன்னும் சற்று விரிவாக பார்ப்போம். வக்ரகாலங்களில் சனி பகவானுக்கு பலம் கூடுதலாக இருக்கும். எனவே லாபஸ்தானத்திற்குள் சனி பகவான் வக்ரநிலையில் சஞ்சரித்துக் கொண்டிருப்பது மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு வரவேற்கத்தக்க மிகச்சிறந்த யோகமான அதிர்ஷ்டமான அமைப்பாக கருதப்படுகிறது. சனி வக்ரம் அடையும்போது பலன்களை உறுதியாக செய்வார். என்பது மட்டுமில்லாமல் அதிவிரைவாகவும் துல்லியமாகவும் நற்பலன்களை அள்ளிக் கொடுப்பார். சனி வக்ரம் பெறும்போது தன்னுடைய பலன்களை அவருடைய இயற்கை தன்மையான மந்தத்தன்மைக்கு மாறாக அதிவிரைவாக கொடுப்பார். என்பது மட்டுமில்லாமல் இதுவரையில் நீங்கள் இழந்த அனைத்தையும் திரும்ப பெறுவதற்கான யோகங்களை கொடுப்பார். என்பது மட்டுமில்லாமல் அதற்கும் மேலான நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் அனுகூலங்களையும் ஐஸ்வர்யங்களையும் வாரி வழங்குவார்.
mesham ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்தில் வக்ரநிலையில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய சனி பகவான் இதுவரையில் mesham ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு என்னென்ன கெடுபலன்களை கொடுத்தாரோ அல்லது என்னென்ன நன்மைகளை செய்யவில்லையோ அந்த நன்மைகளை இந்த வக்ர காலத்தில் செய்வார். என்பது மட்டுமில்லாமல் அவரால் ஏற்பட்ட கெடுபலன்கள் அதாவது இழப்புகள் அனைத்தையும் உங்களுக்கு திரும்ப கிடைக்கச் செய்வார். mesham ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இதுவரையிலிருந்த நீண்டகால பிரச்சனைகள் தீரவில்லை என்றால் இந்த சனிவக்ர காலகட்டத்தில் அந்த பிரச்சனைக்கு தீர்வு கிடைத்து அதில் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் லோகங்களும் கிடைக்கும். இதுவரையில் வேலையில்லாமல் வேலை தேடி எந்த வேலையும் கிடைக்காமல் கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு நொந்து நூலாய் போய்க் கொண்டிருந்த mesham ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு வேலைக்காரகன் தொழில்காரகன் கர்மகாரகனான சனி வக்ரம் பெறுவதால் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அருமையான அற்புதமான உங்களுடைய சிறுமுயற்சியாலேயே நல்ல உயர்ந்த நிலையிலுள்ள நிறுவனங்களிலிருந்து வேலைவாய்ப்புகள் கிடைப்பதற்கான யோகங்கள் நிறைந்து கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் நீங்கள் இழந்த வேலையை திரும்ப பெற முடியும். மேலும் இந்த சனிவக்ர காலகட்டத்தில் புதிய இடம் வாங்க வேண்டும், புதிய வீடு வாங்க வேண்டும், வீட்டுமனை வாங்க வேண்டும் அல்லது மேலும் பல அசையும் அசையா சொத்துக்களை வாங்க வேண்டும் என்ற முயற்சியில் நீங்கள் ஈடுபட்டால் அவ்வாறான விஷயங்களில் உங்களுக்கு காரிய வெற்றிகள் கண்டிப்பாக வக்ரசனி பகவானால் கிடைக்கும். உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்தில் சனி கிட்டத்தட்ட இருபத்தொன்று மாதங்கள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். கடந்த காலங்களில் இந்த மாதிரியான வாய்ப்புகள் கிடைக்கவில்லை என்றால் கண்டிப்பாக இந்த சனிவக்ர காலகட்டத்தில் இவ்வாறான நட்பலன்கள் உங்களுக்கு கிடைத்தே தீரும். ஆக சனி பகவான் லாபஸ்தானத்தில் இருக்கும்போது என்னென்ன பலன்களை உங்களுக்கு கொடுக்கவில்லையோ அத்துணை பலன்களையும் இந்த வக்ரகாலகட்டத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு அள்ளிக் கொடுப்பார். இதைவிட மிக முக்கியமான விஷயம் என்னவென்றால் உங்களுடைய ஜனன கால ஜாதகத்தில் சனி வக்ரநிலையிலிருந்திருந்தால் தற்போது சனி வக்ரம் பெற்றிருக்கின்ற காலகட்டத்தில் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களும் வாய்ப்புகளும் யோகங்களும் வளர்ச்சிகளும் அனுகூலங்களும் ஆதாயங்களும் ஐஸ்வர்யங்களும் அதிக அளவில் கண்டிப்பாக கிடைக்கும். ஆக உங்களுடைய ஜனன கால ஜாதகத்தில் சனி வக்ரநிலையில் இருந்திருந்தால் இந்த சனிவக்ர காலகட்டம் மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிர்ஷ்டகாலமாகிருக்கும். இன்னும் சொல்லப்போனால் mesham ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சனி பகவான் ஒரு மிகப்பெரிய உயர்ந்த ஸ்தானத்தில் இருக்கிறார். மிகச்சிறப்பான இடத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். சனி பகவானுக்கே உரித்தான உயர்வான இடமென்று பார்த்தால் பதினொன்றாம் இடம்தான். சனி பகவான் கோல்சாரத்தில் மூன்று ஆறு மற்றும் பதினொன்று போன்ற இடங்களில் பயணிக்கும்போதுதான் அதிரடியான அதிகப்படியான நல்லபல அதிர்ஷ்டங்களையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் யோகங்களையும் அளவில்லாமல் அள்ளிக் கொடுப்பார். மேலும் இந்த காலகட்டத்தில்தான் உங்களுக்கு ராஜயோக பலன்களை வாரி வழங்குவார். மேலும் சனி வக்ரமாக இருக்கும்போது அவருக்கு இன்னும் பலம் கூடுதலாக இருக்கும். நீங்கள் நினைத்த மாதிரியான நல்ல பலன்களை அடைவதற்கு இந்த சனிவக்ர காலகட்டம் மிகச்சிறப்பான அற்புதமான அருமையான காலகட்டமாக கருதப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் இந்த காலகட்டங்களில் வக்ரசனி கொடுக்கக்கூடிய பலன்கள் அதி விரைவாக கிடைக்கும். உறுதியாக கிடைக்கும் என்று உறுதியாக சொல்லலாம். எனவே ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கும் இந்த சனிவக்ர காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த விஷயங்கள் அனைத்துமே நிஜ வாழ்க்கையில் நடக்கப் போகிறது.
இதுவரையில் உங்களுக்கு திருமணத்திற்கு நல்ல வரன் அமையவில்லை, திருமண தடைகள் தோஷங்கள் தாமதங்கள் போன்றவற்றை சந்தித்து இருந்து கொண்டிருந்தீர்களென்றால் இந்த சனிவக்ர காலகட்டத்தில் அவ்வாறான தடைகள் தோஷங்கள் அனைத்தும் விலகி நல்ல வரன் கைகூடி திருமணம் நடந்தேறும். மேலும் திருமணமான mesham லக்னம் மேஷம் ராசி தம்பதிகளுக்கு நீண்ட காலங்களாக குழந்தை பாக்கியம் இல்லை என்றால் இந்த சனிவக்ர காலகட்டத்தில் புத்திரபாக்கியம் கிடைப்பதற்கான யோகங்கள் நிறைந்து கிடைக்கும். சனி பகவானால் இந்த காலகட்டத்தில் கருத்தரிக்கக்கூடிய யோகங்கள் உண்டு. மேலும் காதலித்துக் கொண்டிருக்கும் காதலர்களுக்கு காதலில் வெற்றி கிடைத்து காதல் திருமணமும் நடந்தேறுவதற்கான யோகங்கள் உண்டு. என்பது மட்டுமில்லாமல் நீண்ட காலங்களாக வெளிநாட்டிற்கு சென்று நன்கு சம்பாதித்து பெரிய பணக்காரர்களாக மாற வேண்டுமென்று ஆசைப்பட்டு கொண்டிருக்கும் மேஷம் ராசி mesham லக்னம் ஆண் பெண் இருபாலர்களுக்கும் இதுவரையில் இருந்து வந்த வெளிநாட்டு வாய்ப்பு தடைகள் தாமதங்கள் விலகி இந்த சனி வக்ரகாலகட்டத்தில் உங்களுடைய ஆசைகள் பரிபூரணமாக பூர்த்தியாகும். வெளிநாட்டு வாய்ப்புகள் உங்களை தானாக வீடு தேடி வரும். இதுவரையில் உங்களுடைய சொந்த தொழிலில் பிரச்சனைகளும் கஷ்டங்களும் நஷ்டங்களும் இருந்து கொண்டிருந்தால் இந்த சனி வக்ர காலகட்டத்தில் உங்களுடைய சொந்த தொழில் பிரகாசமாக இருக்கும். பணவரவுகள் லாபத்தின் மூலமாக அதிகரிக்கும். பொருளாதார நிலை உயரும். ஏனெனில் சனி வக்ரம் அடையும் போது இயற்கை தன்மைக்கு மாறாக, அதாவது இயற்கையான பாவகிரகமாக கருதப்படுகின்ற சனி சுபகிரகமாக செயல்படுவார். சனி வக்ரகாலகட்டத்தில் உங்களுக்கு இதுவரையில் கிடைக்காதவைகள் எல்லாம் எதிர்மாறாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வகையில் நிறைந்து கிடைக்கும். மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அதுவும் லாபஸ்தானத்தில் சனிவக்ரகதியில் சஞ்சாரம் செய்வது மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டமாகும். அதாவது வெகுகாலங்களாக கடினப்பட்டுக் கொண்டிருந்த கஷ்டங்களுக்கெல்லாம் தீர்வு கிடைக்கிறது. இந்த காலகட்டத்தில் மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கோல்சாரம் மிகச்சிறப்பாக இருந்து கொண்டிருக்கிறது. ஏனெனில் லாபத்தில் சனி பகவான் சஞ்சரிக்கிறார். ராசிக்கு இரண்டாமிடமான வாக்குஸ்தானம் குடும்பஸ்தானம் தனஸ்தானத்திற்குள் குரு பயணித்துக் கொண்டிருக்கிறார். அற்புதமான அமைப்பு. அதேபோன்று ராசிக்கு ஆறாமிடத்தில் கேது சஞ்சரிக்கிறார். ஆறில் கேது பயணிப்பது சிறப்பு. ஆக மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த வருடகிரகங்கள் அனைத்துமே சாதகமான இடங்களில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார்கள். இது உங்களுக்கு மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டயோக அமைப்பாக கருதப்படுகிறது. இவ்வாறான கிரகநிலைகள் அனைத்தும் உங்களுக்கு அதிர்ஷ்டயோகங்களை ராஜயோகங்களை அள்ளிக் கொடுக்கும் என்று உறுதியாக சொல்லலாம். எனவே மேஷம் ராசிக்காரர்களுக்கு இந்த சனிவக்ரகாலம் மிகச்சிறப்பான பொற்காலமாக கருதப்படுகிறது. உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அமோகமான அபாரமான பணப்புழக்கங்கள் ஏற்படும். இதற்கு முன்னால் நடக்காத எல்லாவிதமான விஷயங்களும் இந்த காலகட்டத்தில் நடந்தேறும். நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் அனைத்தும் மிகச்சிறப்பாக நடக்கும். வாழ்க்கையில் சுபகாரியம் நடக்க வேண்டுமென்று நினைத்துக் கொண்டிருந்தீர்களென்றால் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ஆசை நிறைவேறும். லாபஸ்தானத்தில் சனிபகவான் சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டங்களில் நீங்கள் எதை எதிர்பார்க்கிறீர்களோ அவைகளெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும்.
என்பது மட்டுமில்லாமல் சனி லாபஸ்தானத்திற்கு வந்தும் உங்களுக்கு நடக்காத காரியங்கள் கூட இந்த சனிவக்ர காலகட்டத்தில் இனிதாக நடந்தேறும். மேலும் அனைத்து விதமான காரியங்களும் உங்களுடைய சிறுமுயற்சியிலேயே காரிய வெற்றிகளை நிறைந்து கொடுக்கும். சனி வக்ரமாக இருக்கும்போது அதிர்ஷ்டபலன்களை அதிரடியான முறையில் அதிவேகமாக கொடுப்பார். அவருடைய இயற்கை தன்மையான மந்ததன்மை மாறி சுறுசுறுப்பாக அதிவிரைவாக செயல்படுவார். மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சனி பகவான் ராசிக்கு பத்தாமிடமான ஜீவனஸ்தானத்திற்கும் பதினொன்றாமிடமான லாபஸ்தானத்திற்கும் அதிபதி. உங்களுக்கு லாபாதிபதியாக இருக்கக்கூடிய சனி லாபஸ்தானத்திலேயே வக்ரகதியிலிருப்பது நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களை உருவாக்கிக் கொடுக்கும். இந்த சனிவக்ர காலகட்டத்தில் உங்களுடைய பெயர் புகழ் அந்தஸ்து செல்வம் செல்வாக்கு அனைத்தும் உயரும். என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய கனவுகள் கற்பனைகள் எண்ணங்கள் ஆசைகள் அபிலாசைகள் அனைத்தும் பூர்த்தியாகும். இந்த சனிவக்ர காலகட்டமான நான்கரை மாதங்களுக்கு நீங்கள் எதை நோக்கி செல்கிறீர்களோ எதை செய்கிறீர்களோ அவைகள் அனைத்தும் உங்களுக்கு நிறைவேறும். இந்த காலகட்டத்தில் வக்ரசனியால் உங்களுக்கு கைமேல் பலன்கள் அனைத்தும் உடனுக்குடன் அதிவிரைவாக கிடைக்கும். அதிர்ஷ்டங்கள் அனைத்தும் உங்களுக்கு உங்களுடைய வீடு தேடி வரும்.